திருவோணம், திரு ஆதிரை, அதுதான் விசேஷம். இந்த திருன்றது சுவாபாவிகமாகவே இருக்கு. அது அழியான் தானே அழகியான் தானே எரியுருவம் தானே அப்படின்னு அழகே அப்படின்னா அது பேர்லயே இருக்கு. அழகேன்றது அடைமொழி இல்லை, அப்ஜெக்டிவ் கிடையாது. அது மாதிரி இங்க திருவாதிரை திருவோணம் ரெண்டுமே ஏற்றம். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தில் அவதரித்த ஸ்ரீமட்டம் ஸ்ரீமத் பெரியாண்டவன் ஜெகத் விக்யாதரா ஜெகத் பிரசித்தராய் எழுந்திருந்து சிஷ்யர்களெல்லாம் ஆட்கொண்டு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அவருடைய சரித்திரம், அவருடையதான ஒரு ஞானம், அவருடையதான வைராக்கியம் என்ன, அவருடையதான நிர்வாகங்கள் என்ன, அவருதான லேகன மாதுரியம் என்ன, வாங் மாதுரியம் என்ன, சங்கீத மாதுரியம் என்ன, இதெல்லாம் எல்லாரும் நிறைய பேர் நிறைய அனுபவிச்சிருக்காங்க. இதெல்லாம் நிறைய எழுதியாச்சு, நிறைய புஸ்தகங்கள் வந்தாச்சு. என்ன என்ன காரியங்கள் பண்றாருன்னு விஸ்வரூபமா இருக்கு. அதெல்லாம் புஸ்தகங்களோடு போட்டாச்சு. ஆனா எவ்வளவு போட்டாலும் சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே ஆச்சாரியனுக்கு என்ன கிருதஜதை பண்ணா தகும். ஏற்றி மனத்தெழில் ஞான விளக்கை இருளனைத்தும் மாற்றினவருக்கு ஒரு கைமாறு மாயனும் காணகில்லான். எம்பெருமானாலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. கைமாறு அந்தாதின்றதுக்கு அழகாக ஆண்டவன் சாய்ச்சார். அந்தாதி ரொம்ப அழகா பாதுகைக்கு தான் தகும் அப்படின்னார். இந்த பாதுகா சாஸ்திரமே நம்ம திருவாய்மொழிக்கு சாரமா அழகா எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சாய்ப்பார். காதா சகசிரம் ஷடகோபசூரே, நம்மாழ்வாருடைய ஒரு அந்த திருவடி அந்த பாதுகைக்கு தான் மொத்தமே அப்படின்னு சாய்க்கிறார் இல்லையா? அந்த மாதிரி பாதுகைக்கு தான் பொருந்தும். ஏன்னா அடியும் முடியும் சார், நம்முடைய முடி மேல அடி சேர், அதனால அடியும் முடியும் சேர காரணத்தால் அந்தாதி. இன்னொன்னு அம்முனா அழகிய இல்லையா, அங்கண் யாலம் அம்முனா அழகி, அம் கண், அந்த மாதிரி அழகிய தாதி யாருன்னா ஸ்ரீதேவி, அந்தாதி. அதனால செவிலி பூதேவி சொல்லலாம், பாதுகாதேவியை சொல்லலாம், ஆக எல்லாரையும் சொன்ன மாதிரி யாருதுன்னு சாய்ப்பார் ஆண்டாள். இந்த தமிழ்ல புகுந்து விளையாடுறது அபார ஞானம், அதெல்லாம் படிச்சு வர்ற ஞானமே கிடையாது. பிஹெச்டி ஞானத்தால வரவே வர, இது தெய்வீகமான ஞானம். அந்த மாதிரி ஸ்ரீதேவி பாதுகையானது பாதுகாதேவி ஸ்ரீதேவி பூதேவி மூன்று பேரையும் சொல்லும். அம் தாதி அழகிய தாதி, அந்தாதி அப்படி அந்த அதனுடைய விசேஷம் பாதுகாசத்தினுடைய ஏற்றம் அப்படின்னு சாய்ச்சாச்சு ஒரு தடவை. இதெல்லாம் டிஸ்கிரீட்டா இருக்கும், டிஜிட்டல் மாதிரி தனித்தனியா இருக்கும், கண்டினியூட்டி கிடையாது. அப்பப்போ அடியன் கேட்டதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஞாபகம் மறதி ஜாஸ்தியை மறந்துடுவோம், பின்னாலே யாருக்காவது சொல்லலாமே அப்படின்னு சிலது பாதுகையில வந்திருக்கு, சில பாதுகையில வரல. அதை இங்க உங்ககிட்ட விஞ்ஞாபனம் பண்ணிக்கிறேன். ஒரு தடவை ஏதோ அடியன் புஸ்தகம் வாசிச்சிருந்த ஆர்டிக்கல் கொஞ்சம் ஜோராகவே வாசிப்பேன், ஆண்டவனுடைய அருள்மொழியோ வேற ஏதாவது புத்தகம் வாசிச்சேன். அப்போ ஆண்டவனுக்கு ஏதாவது காமெண்ட் கொடுத்தாங்க காது விசித்ராதே கதம் பத்தின்னு வாசிச்சிருந்தேன். உடனே ஆண்டவன் சொன்னார், அது எப்போ நிறைவேறும் தெரியுமாடா, ஈஸ்வராஜ நிவேதித்தம் அப்படின்னு சொல்லிட்டு. நிவேதித்தம்னு என்ன அப்படின்னா அடியன் சொன்னா தெரிவிக்கிறது இல்ல, இது என்னன்னா முழுதுமாக தன்னையே அர்ப்பணம் பண்றதுப்பா இந்த அர்த்தம். ஈஸ்வராய நிவேதித்தம், இந்த சரீரம் தன்னை, சரீரம் எதுக்குன்னா பெருமாளுக்கே அர்ப்பணம் பண்றதுக்கு தான். அதுதானே அது கூட ஒரு கொட்டேஷன் கொடுத்தாச்சு, நிவேதித்து மாம் க்ஷிப்ரம் அப்படின்னாலும் இல்லை, சரணாகதி தான். அதனால தன்னையே அர்ப்பணிக்கிறது அப்படின்னு சாதிச்சாச்சு. திருமாலிருஞ்சோலை அந்த அழகருடைய மங்களாசாசனம். அப்போ அடியன் வந்து ஆண்டு வந்து சொன்னேன், இந்த பெருமாளை பார்த்தா பிருந்தாவனம் வருது அடியேன், என்ன காரணம் புரியல, அடிக்கடி பிருந்தாவனம் போறேன். ஆமா நீ அடிக்கடி பிருந்தாவனம் போற, அதனால பிருந்தாவனம் ஞாபகம் வருதோ அப்படின்னு ஆண்டன் சாய்ச்சி. இது ஏதாவது கனெக்ஷன் இருக்கா அடியே திருமாலிருஞ்சோலை அழகருக்கோ பிருந்தாவனுக்கும் கேட்டேன். இருக்கே, வருந்தாற் கழித்து கருள் செய்த பரமன் தன்னை, பரமன் ஆண்டாள் சொன்ன இல்லையா பிருந்தாவனத்தை, பரமன் இவருக்கு பரமசுவாமின்னு பேருப்பா இந்த அழகருக்கு, இந்த அழகர் கோயில் பெருமாளுக்கு பரமசுவாமின்னு பேரு இருக்கே கனெக்ஷன். உடனே இது எப்படி எங்க இருந்து எங்க கனெக்ஷன், திருமாலிருஞ்சோலை அழகருக்கும் பிருந்தாவனத்துக்கு என்ன ஆண்டாள் கனெக்ட் பண்றான்னு ஆண்டாள் சாய். இந்த மாதிரி எல்லாம் எந்த வியாக்கியானம் கிடைக்காது. அப்புறம் ஒரு ஒருத்தர் வந்தார், சுவாமி சாமி இந்த திருமோகூர் போயிட்டு வந்தேன், அந்த சுதர்சனோட பெருமை சொல்லும் அப்படின்னு கேட்டான். உடனே ஆண்டவர் சுதர்சனர் பெருமை நிதர்சனம் அப்படின்ட்டு, நீயே பார்த்துக்கலாம், உனக்கே தெரியும், உடனே தெரியும், அதுதான் சுதர்சனம், கை மேல பலன்பா அப்படின்னு சாய்ச்சி. அப்புறம் ஆண்டவன் ஒரு தடவை சாய்ச்சாச்சு, அடியன் ஆண்டவன் இருந்தா கம்பன், கம்பன் தேரழுந்தூர்ல கம்பன் சந்நிதி இருக்கு, அதை பத்தி பிரஸ்தாவம் இருந்துச்சு. இது கம்பன் ஏன் பேர் இருந்த அடியேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. கம்பன்னா ஸ்தம்பேவதா ஸ்தவனன் ஸ்தம்பத்துல இருந்தாலும் கம்பன்னாக்க பெருமாளே பேரு ரிசிம்மனுக்கே அப்படின்னு நினைச்சிருந்தேன். அது ஆண்டவன் ரொம்ப அழகான வியாக்கியானம் பண்ணியாச்சு. வால்மீகி புகழை பாடினான் கம்பன் இல்லையா, வால்மீகியும் அப்படின்னு சொல்லி தேவர் அருந்தும் அப்படின்னு வால்மீகி விஜய கொடி தூக்கியதால் கம்பன். எப்படி விஜயஸ்தம்பம், வால்மீகிக்கு கொடி போல இவர் கொடி தூக்கினதால் விஜயஸ்தம்பம் கம்பன் அப்படின்னு. என்ன அழகான ஒரு நிர்வாகம் பாருங்க.